ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் இவங்களுடைய நடிப்பில் ரீசெண்டாக வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் கருடன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய கதை வெற்றிமாறன் அவர்கள் வந்து எழுதியிருந்தார். அண்ட் படத்தை வந்து ஆர் எஸ் துரை அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருந்தார். அண்ட் இந்த திரைப்படம் ஓடிடியில் வந்துட்டு ஜூலை தேர்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இதை வந்துட்டு தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணது மட்டும் இல்லாமல் ஓடிடிலேயே வந்துட்டு எல்லா மக்களும் பார்த்து என்ஜாய் பண்ணதோடு சேர்த்து முக்கியமாக இந்த படம் வந்து வெளிநாட்டில், அதுவும் வந்து மலேசியா அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பர் த்ரீல இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாரும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ சூரி ஃபேன்ஸ் இதில் வந்து ரொம்ப ஒரு திருப்திகரமாக இருக்குது. அடுத்தடுத்த லெவலில் சூரிய அவர்கள் போகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆலியா பட் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் லெஹங்காவில் அதுக்கேற்ற மாதிரியான கேப் டாப்போட வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. காளிகாம்பாள் பிக்சர்ஸ் சார்பில் கே மாணிக்கம் அவங்களுடைய தயாரிப்பில் ஆண்ட்ரூ பாண்டியனுடைய டைரக்ஷனில் விக்னேஷ் அவங்கள் ஹீரோவாக நடிக்கக்கூடிய ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் வந்து ரெட் ஃப்ளார் சிவப்பு பூ. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாமே வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் இந்த வருஷம் செப்டம்பரில் ரொம்ப பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சம்யுக்தா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸில் உங்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டிவிவி என்டர்டெயின்மெண்ட் பேனரில் விவேக் ஆத்ரேயா அவங்களுடைய டைரக்ஷனில் நேச்சுரல் ஸ்டார் நானி அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து சூர்யாவின் சனிக்கிழமை. சூர்யா சாட்டர்டேன்ற சாங் கூட இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இந்த திரைப்படத்தில் அவரோட சேர்ந்து எஸ் ஜே சூர்யா, பிரியங்கா மோகன், அதிதி பாலன் சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கே வந்திருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து தெலுங்குல எடுத்தாலும் தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பேன் இண்டியா மூவியாக எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளானிங்கும் நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆனதுலேருந்து நானி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இது செம்மையாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
பார்வதி திருவோத்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய உள்ளுழுக்குன்ற பாடலும் வந்து அங்கே ஸ்க்ரீன் ஆயிருந்தது. அண்ட் அதனுடைய லாஸ்ட் டே வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான சூப்பரான ஒரு அட்டாயரில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு செம்ம எஸ்தட்டிக் ஃபீலில் அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லாம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான அந்த ஃபோட்டோஸையும் அந்த அழகான கேப்ஷனையும் வந்து கொடுத்துருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராமில். வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஒலிம்பியா பிக்சர்ஸ் பேனரில் நெல்சன் வெங்கடேசன் அவங்களுடைய டைரக்ஷனில் அதர்வா மற்றும் நிமிஷா சஜயனுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் டிஎன்ஏ. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இந்த படத்தினுடைய பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வந்து சோஷியல் மீடியாவில் அதர்வா ஃபேன்ஸ்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மீனாட்சி சௌத்ரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை ரொம்பவே கேஷுவலாக அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் அதில் அவங்க பார்க்கறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. Screen Scene Media Entertainment Private Limited பேனரில் M Rajesh இவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறவங்க தான் ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன். படத்தினுடைய பெயர் வந்து பிரதர்ஸ். அண்ட் இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக அவருடைய இசையில் கார்த்திக் அவங்களுடைய வாய்ஸில் ஒரு சாங் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் வந்து தருவோன்ற அப்டேட்டையும் படக்குழுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அமிரியா தஸ்தூர் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தோத்தி ஸ்கர்ட் வித் டாப்போட அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் எக்கச்சக்க லைக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Mark Studio India Private Limited பேனரில் எட்மன் ரான்சன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய ஆவண திரைப்படம் தான் வந்து லைஃப் இன் லூம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க நம்மளுடைய நெசவாளர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படம். ஸோ நெசவாளர்கள் வந்து ஏழு மாநிலங்களில் இருக்கக்கூடிய நெசவாளர்களை சந்திச்சு அவங்களுடைய வாழ்க்கை அண்ட் இப்போ இருக்கக்கூடிய நெசவு தொழில் எப்படியெல்லாம் இருக்குன்றதுன்னு ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாக ஒரு ஆவணப்படமாக எடுத்திருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் வந்து நம்மளுடைய ஜெய்ப்பூர் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டு அண்ட் அதில் இவருக்கு வந்து அறிமுக இயக்குனர்ன்ற விருதும் வந்து கிடச்சிருக்குது. ஸோ அதுக்காக நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிடலாம். மிருணாளினி ரவி இப்போ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கேஷனுக்கு போயிருக்கிறாங்க. அண்ட் அவங்க அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் ரொம்ப அழகான கேப்ஷனோடு கொடுத்துருக்குறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் பேனரில் வெங்கட் பிரபு அவங்களுடைய டிரெக்ஷனில் தளபதி விஜய் அவர்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கோட். அண்ட் இந்த திரைப்படம் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அதாவது செப்டம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் விஜய் அவர்களோடு சேர்ந்து இன்னும் பல முன்னணி நடிகர்களும் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து வேர்ல்டு வைட் செப்டம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் ஒரு பக்கம் இருந்தாலும், அவருக்கு வந்து இன்னொரு பக்கம் பலமான ஒரு ஃபேன்ஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து கேரளா. ஸோ கேரளாவில் வந்து இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இவருக்கு முன் இதுக்கு முன்னாடியும் எல்லா படங்களையும் வந்து அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கோகுலம் கோபாலன் அவர்கள் தான் வந்து ரிலீஸ் பண்ண போறாரு. ஸோ இந்த அப்டேட் வெளி வந்ததுலேருந்து கேரளா ஃபேன்ஸ்லாம், எஸ்பெஷலி விஜய் ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. காஷ்மீரா பரதேசி இப்போ ரீசெண்டாக அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அண்ட் இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.